சித்தர்கள் வழிபாடு வாழ்க்கையில் மிக மிகச் சிறந்த ஒன்றாகும். கேளக்கியர் சித்தருக்கு கோவில் கட்டுவதாக சொல்வது பொய் என்று நம்பும்படியாக இல்லை அப்படின்னு சில கருத்துக்கள் வெளிவருகின்றன. நிச்சயமாக இது முற்றிலும் தவறான கருத்தாகும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருடைய கணிப்பாகும். ஏன் அப்படின்னா, ஒருவர் சொல்வது கோவில் கட்ட வேண்டும் என்று சித்தர் கேட்டுக்கொண்டார் அப்படின்னு சொல்றது மிக அதாவது பொய் என்று கருதினாலும், அதற்கின் கீழ் அந்த கோவில் கட்ட வேண்டும் என்று அவர் சொன்ன வீடியோவின் கீழ் வரும் கமெண்ட்டுகள் பொய்யாகாது. நிறைய மக்கள் சொல்லியிருக்கிற கருத்து என்ன அப்படின்னா, சித்தரை, கேளக்கியர் சித்தரை நினைத்தாலே பட்டாம்பூச்சி வருகின்றது என்றும், நல்ல நறுமணங்கள் வருகின்றது என்றும், நல்ல மாற்றங்கள் தெரிகின்றது என்று சொல்வது அனுபவ ரீதியான உண்மையாக இருப்பதினால்தான் அத்தனை கமெண்ட்டுகளும், ஓரிரண்டு கமெண்ட்டுகள் அவரவரே கொடுத்து கொள்ளலாம். ஆனால் ஆயிரக்கணக்கான கமெண்ட்டுகள் யாராலும் கொடுக்க முடியாத ஒன்றாகும். சித்தர்கள் பற்றி நாம் கூறும் பொழுது, ஆலயம் கட்ட வேண்டும் என்று சித்தர் கேட்டாரா என்றால் யார் மூலமாக அவர்கள் வெளிவர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் வெளிவருவார்கள். அப்பொழுது ராஜராஜ சோழன் சிவனுக்காக ஆலயம் கட்டினார். ஒருத்தரோட ஊண்டுதல் முறையாக தான் ஆலயங்கள் எழுப்பப்படுகின்றன. தனக்குத்தானே யாரும் ஆலயம் கட்டிக்கொள்வது கிடையாது. ஒருவருடைய கனவில் சென்று சொல்வதாக நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. இப்போ ஒரு ஆலய கட்டுமான பணி நடக்கின்றது என்றால் இது ஏன் நடக்கிறது அப்படின்னு நம்ம ஆய்ந்து கேட்டோமானால், என் கனவில் வந்து கூறினார் என்றுதான் அந்த கால ஆலயங்கள் எழுப்பப்பட்டதின் பின் கருத்துக்கள் உள்ளன. அப்போ இப்போதைக்கு கேளக்கிய சித்தர் எனக்கு ஆலயம் வேண்டும் என்று கட்டியதை அவர் ஃபுல் டீட்டெயிலா அழகாக தெளிவாக விளக்கி உள்ளார். எந்த ரூபத்தில் அவர் வந்து கேட்டார், இவரிடம் எதற்காக அந்த வார்த்தை வந்தது என்பதை எதையுமே நாம் நிரூபிக்க முடியாது. நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கைக்கு ஆதாரமே மக்களுடைய கணிப்பு கருத்துக்கள். அதாவது மக்களின் தீர்ப்பு மகேசனின் தீர்ப்பு அப்படின்னு அந்த காலத்துல சொல்வதுண்டு. இக்காலத்திலும் அது நன்மையே அப்படின்னு நினைக்கும் பொழுது அதன் கீழ் வரும் மக்கள் பட்டியலில் ஏராளமான பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கேளக்கியர் சித்தரை நினைத்தாலே எங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு நீங்களும் உணர்ந்து அதை செயல்படும் பொழுது மிக மிக சிறந்ததாகும். ஒவ்வொருவரையும் நாம் குறை கூறிக்கொண்டே இருந்தால் அந்த குறை ஒன்றே வாழ்க்கையில் மிக பெரியதாக இருக்கும். நிறை என்பது இல்லாமலே போய்விடும். அதனால குறை சொல்வதை தவிர்த்து நாமும் வணங்க ஆரம்பிக்கலாம். ஆலயங்கள், தெய்வங்கள், சித்தர்கள் இதெல்லாம் பொதுவான விஷயம் தானே. இதுல எந்த ஒரு தவறான செயலும் கிடையாது. ஒரு ஆலயம் எழுப்பும் பொழுது அதில் ஆயிரக்கணக்கான ஊர் வந்து வணங்கும் பொழுது அந்த இடம் புனிதம் அடைகின்றன. அப்ப அதுல பொய் எதுவுமே இல்லையே. தெளிவாக சிந்தித்து தெளிவாக செயல்படுவோம். வணங்கி நாம் புத்துணர்ச்சி பெறுவோம்.